ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அபிக்குட்டி யூடியூப் சேனல் மேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம அபிக்குட்டி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் ஆப் இது ஒரு இகாமர்ஸ் ஆப் இந்த பைமோட் ஆப் மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பால் தயிர் முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள் காய்கறிகள் மளிகை பொருட்கள் ஸ்டேஷனரி பொருட்கள் அழகு சாதன பொருட்கள் மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம் இந்த பைமோட் ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல ஒரு குறை இருக்கும் அப்படி குறையே இல்லாத மனுஷன் ஒருத்தன் இருக்கான்னா அது எவ்வளோ அபூர்வமான விஷயம் அப்படி என்ன சுவாரஸ்யம் கிட்ட இருக்கும் வாங்க பார்க்கலாம் ஒரு நாட்டில் ஓவியங்களை வரைவதில் கைதேர்ந்த ஓவியன் ஒருவன் வாழ்ந்து வந்தான் ஓவியங்களை தத்ரூவமாக வரைவதில் திறமைசாலியாக இருந்தாலும் சில நேரங்களில் தன்னுடைய ஓவியத்தில் சில குறைகள் இருப்பதைப் போலவே அவன் உள்மனதில் தோன்றியது அதை எப்படி தெரிந்து கொள்வது என்று தன்னுடைய உயிர் நண்பன் ஒருவனிடம் ஆலோசனை கேட்டான் இருவரும் வெகு நேரமாக ஆலோசித்து இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தனர் அதன்படி ஒரு அழகான ஓவியத்தை வரைந்த ஓவியன் அதை அங்கிருந்த ஒரு பெரிய மைதானத்திற்கு எடுத்து வந்து மக்களை பார்த்து இந்த நாட்டில் வாழும் ஓவியர்கள் ஓவியம் வரைவதில் ஆர்வம் உள்ளவர்கள் பொதுமக்கள் என்று யார் வேண்டுமானாலும் இந்த ஓவியத்தில் உள்ள குறைகளை கண்டுபிடிக்கலாம் நீங்கள் அதை கண்டுபிடித்து கூறும் என்னுடைய ஓவியம் வரையும் கலையை இன்னும் நான் மெருகேற்றுக் கொள்வேன் என்று கூறிவிட்டு மறுநாள் வந்து பார்ப்பதாக அங்கிருந்து சென்று விட்டான் அந்த ஓவியத்தை பார்த்த மக்கள் தங்களுக்கு தெரிந்த குறைகளை கண்டுபிடிக்க தொடங்கினர் இப்படியே ஒரு நாள் முழுவதும் அந்த ஓவியத்தில் உள்ள குறைகள் கண்டுபிடிக்கப்பட்டன மறுநாள் தன் ஓவியத்தையும் எந்த மாதிரியான குறைகளை தன் ஓவியத்தில் மக்கள் கண்டுபிடித்திருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ள மைதானத்திற்கு வேகமாக சென்றான் சென்று ஓவியத்தை பார்த்தவன் அதிர்ச்சி அடைந்தான் ஓவியத்தில் குறைகள் என்று மொத்த ஓவியத்தையும் அவர்களுக்கு தோன்றிய வண்ணம் கிறுக்கி வைத்திருந்தார்கள் தான் தான் இந்த நாட்டில் தலைசிறந்த ஓவியன் என்று நினைத்தோமே என்னுடைய ஓவியத்தில் இத்தனை குறைகளா என்று வேதனைப்பட்டான் ஓவியன் சோகமாக இருப்பதை பார்த்த அவனின் நண்பன் ஏன் நண்பா என்ன ஆயிற்று ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டான் அதற்கு அந்த ஓவியன் நேற்று ஓவியத்தை மக்களிடம் வைத்து குறைகளை கண்டுபிடிக்கக் கூறியதை பற்றி கூற இதுதான் உன் கவலையா சரி விடு இப்போது புதிதாக இன்னொரு ஓவியத்தை வரைந்து கொண்டு வா என்று நண்பன் கூற ஓவியனும் ஒரு அழகான ஓவியத்தை வரைந்து கொண்டு வந்தான் அதை வாங்கிய நண்பன் பென்சிலால் அந்த ஓவியத்தின் கீழே ஒரு வாசகத்தை எழுதி இப்போது அதே இடத்தில் வைத்துவிட்டு வா என்று கூறி ஓவியனும் அதே இடத்தில் வைத்துவிட்டு வந்தான் மறுநாள் ஆர்வமாக ஓவியத்தை பார்க்க இருவரும் சென்றனர் ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அந்த ஓவியத்தில் சின்ன கீறல் கூட இந்த முறை குறிக்கப்படவில்லை ஆச்சரியத்துடன் நண்பனை ஓவியன் பார்க்க நண்பா நேற்று நீ குறைகளை கண்டுபிடிக்க சொன்னாய் மனிதர்களால் எளிதாக செய்யக்கூடிய வேலை எதுவென்றால் மற்றவர்களின் குறைகளை கண்டுபிடிப்பதே ஆனால் குறைகளை கண்டுபிடித்து அதை திருத்தும்படி வாசகத்தை எழுதி வைத்தேன் மனிதர்களால் எளிதாக முடியாத காரியம் என்னவென்றால் மற்றவர்களின் குறைகளை திருத்துவது அதனால்தான் இந்த ஓவியத்தில் குறைகள் இருந்தாலும் அதை கண்டுபிடித்தால் திருத்த வேண்டுமே என்று யாருமே இந்த ஓவியத்தை தொடவில்லை என்று விளக்கம் தந்தான் நம்மில் பலரும் இப்படித்தானே மற்றவர்களின் குறைகளை எளிதாக கண்டுபிடிக்க முடிந்தாலும் அதே குறைகள் நம்மிடம் இருந்தால் அது தவறாக தோன்றுவதில்லை நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் குணம் கொள்கை பொறாமை கர்வம் போன்ற விஷயங்களில் சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும் அதை குற்றமாக பார்க்காமல் அது அவர்களின் இயல்பு என்று குறைகளையும் நிறைகளாக பார்ப்பவனே வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பான் வாழ்க்கை என்பது ஒரு அழகான ஓவியம் அதை குறை என்ற பென்சிலால் கீறி அசிங்கப்படுத்தாமல் நிறை என்ற மனதுடன் நினைத்து வாழுங்கள் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க